லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்டு ஃபுல்லாக ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ டைல் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா full and full tile work தான் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆர்சிசியில் காங்கிரீட் படி தான் நான் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது 3 இன்ச்சுக்கு கைப்பிடி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னா வலை கட்டி மெத்தினா கூட இந்த ஒரு அந்த ஸ்ட்ரெயிட்டு கிடைக்காது. நிறைய பெண்டு, அதுலேயே கொஞ்சம் நெஞ்சம் எவ்வளோதானாலும் வேலை ரொம்ப இழுக்கும். இது நம்ம இந்த சட்டரிங் முறையில் தான் நம்ம ஆர்சிசி 3 இன்ச்சுக்கு காங்கிரீட் பண்ணியிருக்கோம். அது சிறு பேபி ஜல்லி, சிறு ஜல்லி போட்டு தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா படி ஸ்டெப்பாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் காங்கிரீட்டில் தான் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக நம்ம அந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக உங்களுக்கு அட்டாச் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே டிசைனாக இருக்கட்டும், ஜன்னலாக இருக்கட்டும், எல்லாமே போயிட்டுருக்கு. டைல் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. இது இன்னும் ஃபினிஷிங் ஆகும்போது பட்டி நாளைக்கு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் ஃபினிஷிங் ஆகும்போது இன்னும் மேற்கொண்டு நம்மளுடைய சேனலில் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ அட்டாச் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும், இந்த ஆர்சிசியில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த்தும் கூட நம்ம ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ ப்ரைஸாக தான் வரும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தம்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம அந்த தொழிலுக்கும் சரி, இந்த ஃபீல்டு நம்ம ஏற்கனவே ஒரு 15 வருஷமாக கொத்தனாராகவே கடைசி வரையும் ஃபஸ்ட்டுலேருந்து இருந்துட்டோம். ஏன்னா அதுலேருந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் நம்ம பயணித்து வந்திருக்கோம். ஆனால் அந்த கொத்தனாராக இருந்தப்போ நம்ம சம்பாரித்து அந்தளவுக்கு வேலை கிடைக்கல, ஒரு போட்டி அதுகள் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த இதை நம்ம ஒரு உருவாக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வேலைக்கும் சரிங்க, எல்லாத்துக்கும் மேஸ்திரி அதிகமாக இல்லை. இந்த சைட்டுக்கே ஃபுல்லாக நான் ஒரு மேஸ்திரி தான். ஏன்னா மேஸ்திரின்ற எவ்வளோ பெரிய ஒரு 10 சதுர வீடாக இருந்தாலும் சரி, 20 சதுர வீடாக இருந்தாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு மேஸ்திரி தான் தேவைப்படும், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவைப்படாது. பார்த்தீங்கன்னா அதனால தான் நம்ம நிறைய முறை நம்ம சொல்லியிருப்போம். நமக்கு ஆட்கள் ரொம்ப குறைவாக வச்சு நான் வேலை பார்த்து அந்த சைட்டை முடிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 7 சதுரம் நான் பண்ணி கொடுத்துருக்கோம். மாடிப்படியாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் மேஸ்திரி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் மேற்கொண்டு இன்னொரு சைட்டு நம்ம அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே மேஸ்திரி பார்த்தீங்கன்னா 2 சைட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இன்னொரு சைட்டு சென்ட்ரிங் அடிக்க போயிட்டுருக்கோம். இப்போ அதுவும் நம்மளோட சேனலில் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக அட்டாச் பண்ணுறோம். ஏன்னா அது நம்ம ஏற்கனவே பழைய நம்மளுடைய வீடியோவிலே நம்ம கொடுத்துருப்போம். பழைய ஒரு சைட்டாக கொஞ்சம் அமௌண்ட் இல்லாத பேலன்ஸை கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அவங்க நிப்பாட்டி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. திரும்ப அந்த சைட்டு பார்த்திங்கன்னா ரூஃப் அடிக்க போகிறோம். அதுவும் நம்மளோட சேனலில் மிக விரைவில் நம்ம கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஆர்சிசியில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். 100க்கு 100% ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும். ஒரு பூச்சி வேலைன்றது இந்த சைட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் மேலே நம்ம அந்த சன்செட்டுக்கு மட்டும் பார்டரு மட்டும் வாட்டர் கட்டு அடியில் வாட்டர் கட்டு தரணை ஓட்டி விட்டு மேலே ஒரு டிசைனுக்கு ஒரு குழவு பைப் வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒரு ஏழ்மையான ஒரு மழையே பெஞ்சாலும் தண்ணியே விழுந்தாலும் நம்ம சன்சைடில் விழுந்து கீழே வராது. அந்த அளவுக்கு தான் நம்ம பிளான் பண்ணி செஞ்சுருக்கோம். ஆனால் அதே லேப்டு சீலிங்காக இருக்கட்டும், ரூஃப் சீலிங்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூச்சி வேலை இல்லை. ஏன்னா நார்மலாக எல்லாம் நம்ம சீட்டில் சென்டரிங் சீட்டில் வச்சு தான் நம்ம தெளிவாக பண்ணணும். இந்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஹவுஸ் ஓனரை கண்டிப்பாக அந்த ஃபினிஷிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனராக இருக்கட்டும், அவங்களோட ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட சேனலில் அவங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படின்றத அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அதுவும் நம்ம இந்த சேனல் வீடியோவில் நம்ம பதிவு பண்ணுவோம். ஏன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நார்மலாக பிரிக்கிலெல்லாம் அவங்க விசாரித்து பார்த்தாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலி தான். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிரிக்குகளை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேச மாட்டார், அவங்க சன்னும் பேச மாட்டாங்க, அவங்க டாக்டரும் பேச மாட்டாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு அவங்க ஒரு யாருக்கிட்ட போய் அணுகிறது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி தான் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு கைட் பண்ணி நம்ம ஆரம்பத்தை பாலகம் போடும்போது நம்மளுடைய வீடியோவில் நம்ம அவர் பதிவு பண்ணியிருப்போம். ஏன்னா அவர் தான் நம்மளை வர வச்சு இவ்வளோ தூரம் அவங்கள நமக்கே மீட் பண்ணோன்னே நமக்கே ஒரு மனசுக்குள்ளே ஒரு இது, ஏன்னா நமக்கு எவ்வளோ நாள் இருக்க போகிறோன்னு தெரியல. ஆனால் இருக்கிற காலம் 4 பேர்த்துக்கு ஒரு நம்மளால் முடிஞ்ச வரையும் ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு போகலாமே, ஏன்னா ஒரு பெரிய அளவில் பண்ணலான்னா ஒரு சின்ன அளவில் நம்ம பண்ணணுமில்ல. அதனால தான் நம்ம இந்த சைட்டை எடுத்தோம். அவரை பார்த்தோன்னே அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மனசு என்ன, ஏன்னா என்னோடய மனசு உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம். ஏன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா யார் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா தொழிலும் சரி எது வந்தாலும் சரி ஒரு சொல்லிக் கொடுக்கணும், ஒரு இது தெரிஞ்சுக்கணும், எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா நான் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும். ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் ஆட்களும் குறைவு. ஆனால் இன்றைக்கி ஒரு நான் ஆரம்பத்தில் செங்கல் பில்டிங்கெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4 மேஸ்திரி வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு நாளைக்கு ஆள் வருவாங்க வர மாட்டாங்க, ரொம்ப சிரமப்பட்டு தான் கடைசியில் இன்னுமே இந்த ஆட்கள் பிரச்சனை குறைக்கணுன்றதுக்கு ஒரு அதே ஒரு மனசில் ஒரு வைராகியத்தை வச்சு தான் இந்த அளவுக்கு ஒரு ஆள் மேஸ்திரி அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இதை நான் உருவாக்கினேன். கண்டிப்பாக இன்றைக்கி உருவாக்குனதுனால நம்மளோட நிறைய பேர் பயனடைஞ்சிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த அத்தனை வீடியோக்களில் நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் நம்ம வீடும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு வீடாகவும் ஒரு உறுதியான ஒரு வீடாகவும் குறைஞ்ச பட்ஜெட்லேயும் சரிங்க, ஒரு ஸ்ட்ரென்த் வைஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ஒரு பிரிக்கை வேணாலும் நம்ம சைடு கட்டடத்துக்கு அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு தரமாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே வாலில் ஒரு அடிக்கு ஒரு அடி குறுக்கையும் கம்பி போகுது, நெட்டு வாங்கலையும் கம்பி வருதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேற்கொண்டு இது ஃபினிஷிங் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோ ஃபுல்லாக எல்லாமே எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக டைல் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக ஃப்ளோரிங் போயிட்டுருக்கு. இன்னும் முடிஞ்ச வாட்டி கண்டிப்பாக ஃபுல்லாக நம்ம வீடியோவில் அட்டாச் பண்ணுறோம். எல்லோரும் யாராச்சும் ஒருத்தர் நம்மளுடைய இப்போ வீடியோ பதவியை பார்த்துட்டு யாராச்சும் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சப்போர்ட் கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. ஃபுல்லாக அந்த சைட்டு ஃபுல்லாக எப்படி வந்திருக்கு அப்படின்றது நம்ம இந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக உங்களுக்கு அட்டாச் பண்ணுறோம்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.